குட் மார்னிங் எல்லாருக்கும். ஆக்சுவலாக நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். நான் அப்படியே சொல்கிற ஒவ்வொன்றா நான் எதுவும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னோட பேர் வந்து சுரேந்திரகுமார். நான் வந்து 2020 வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தேன், சென்னையில் முடித்தேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கேட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணேன் கோவிட் டைமில். அப்போ என்னன்னா ஒரு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணி செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணேன். ஆனால் த்ரூ பண்ணிட்டேன். பட் என்னால் நினச்ச வேலைக்கு போக முடியல. சரி என்ன பண்ணேன், அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டேஜாக என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு வேலைக்கு போகிற மாதிரி ஒரு இதை கொண்டு போயிடும் நம்மளை, இதுக்கப்புறம் ஃபினான்ஷியலாக ஸ்டேபிளாக இருக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் சர்ச் பண்ணேன். எனக்கு பேங்கிங் வந்து பெஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக தெரிஞ்சுது. அப்பா அம்மாவுக்கும் அது ரொம்ப ஆசை, என்னை ஒரு கவர்மெண்ட் செக்டரில் கொண்டு போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்பையிலேருந்தே ஆசை, சின்ன வயசுலேருந்து. என்கிட்ட எங்கள் அப்பா நைனா வந்து அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார், 10,000 ரூபா சம்பளம் வாங்கினாலும் அது அரசு கையிலேருந்து வாங்கணும்டா, அதுதான் அதுன்றதுனால தான் என்ன நான் எனக்கு இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு எல்லாத்துக்குமே. நான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பெரிய thanks சொல்லிக்கிறேன். இன்ஸ்டியூட்டில் என்னன்னா ராஜா சாரு, சுகேஷ் சாரு, ஒரு 10,000 ரூபா ஃபீஸ் 2021 நம்ம ஒரு ட்ரெஸ் எடுக்க போனால் கூட ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு கல்யாணத்தில் ஒரு ஆளுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஒரு 10,000 ரூபாய் வாங்கிட்டு நான் அவங்கள்ட்ட வாங்கின கொஷின் பேப்பரே 5,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும் போல இருக்கு. அது இல்லாமல் ஜிடிஜிலாம் வச்சாங்கன்னா மற்ற இன்ஸ்டியூட்லாம் காசு வாங்குவாங்க. இவங்க என்னன்னா நாங்கள் வந்தவங்களுக்கு டீ, பிஸ்கெட்டு, வெஜ் பிரியாணி எல்லாத்தையும் கொடுத்துட்டு மனசையும் நிறைவுபடுத்துவாங்க, சந்தோஷமாகவும் அனுப்பிச்சு வைப்பாங்க. அதெல்லாம் யாருக்காவது கிடைக்குமான்னு எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை. அதனால உண்மையுமே உங்களுக்கு பெரிய thanks sir ரெண்டு பேருக்குமே. இந்த இதை வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் கொண்டு போகணும் சார், அது என்னோட ஆசை சார். ரெண்டாவது என்னன்னா என்னோட ஜேர்னி நான் வந்து மிஸ் பண்ணாத மார்க் மார்ஜின்லேயே கிடையாது. 0.25, 0.5, 0.75ன்ற எல்லாத்தையுமே நம்ம லாஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் என்கிட்ட இந்த ஒன்றே ஒன்று தான், நான் என்றைக்கும் வந்து திரும்பி போயிடவே கூடாது. நான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயே சொல்லிகிட்டே இருப்பேன், என்னைக்காவது ஒரு நாள் நான் கண்டிப்பாக அந்த இடத்துல போய் நிற்பேன், இந்த இடத்துல தான் நிற்பேன். நான் வந்து எனக்கு மனசுக்குள்ளேயும் சொல்லுவேன், என் கூட இருக்கவன்ட்டே சொல்லிகிட்டே இருப்பேன். நாங்கள் என்னன்னா பசங்கெல்லாம் 6 பேர் ஒன்றா தான் தங்கி சாப்பிட்டு படித்தோம். வெள்ளிக்கிழமைனா மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்க தூக்கி கட்டப்பையில் வச்சுட்டு தலையில் வச்சுட்டு வர்றது, சூப்பர் மார்க்கெட் போகிறது, இந்த மாதிரி தான் எங்கள் ஜேர்னி போயிடுச்சு. கஷ்டப்பட்டு தான் படித்தோம். சும்மா ஈஸியாலாம் வந்து அப்படியே தூக்கி கொடுத்து இந்த இடத்துல வந்து நிற்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால கஷ்டமாக தான் இருக்கும். அதை நீங்கள் தான் எடுத்து கொண்டு போய் உங்களை அந்த லெவலில் நிறுத்தணும். ரெண்டாவது என்னென்னா அன்னன்னைக்கு டெய்லிக்கும் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்ஸ்டியூட் வாங்க, டெய்லி கரெக்ஷன் பாருங்கள், டெய்லி சிஏ படிங்க, டெய்லி மார்க் படிங்க, டெய்லி கிளாஸ், இதை மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இதுதான் ட்ராக்கு. இதை தவிர நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. இதில் வழியாக போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல சக்ஸஸ்ன்ற ஒன்று மட்டும்தான் இருக்கும். எவ்வளோ தூரத்தில் இருக்குன்றது மட்டும்தானே தவிர அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்குது. நான் எப்படின்னா ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன், நிறைய இடத்துல போக முடியாது, இருந்தாலும் போயே ஆகணும் அப்படின்னா கூட அங்கே போய் நான் இருந்து என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10 பேர் போனால் கூட நான் அங்கே போய் உட்காந்து ஒரு மணி நேரம் செலவு பண்ணி டெஸ்ட்லாம் போட்டிருக்கேன் மண்டபத்தில் உட்காந்து. அந்த அளவுக்கு ஒரு இதுவாக இருந்தேன் நான்.
அதாவது ஒரு 20லேருந்து 25 வயசு பையன் வந்து வாழ்க்கையில் நிறைய ஆசைகள்லாம் இருக்கும். ஆனால் என்னோட பர்சனல் திங்ஸ் நிறையா லூஸ் பண்ணேன். அது எல்லாருக்குமே இருக்கும். பட் நானும் அதை லூஸ் பண்ணி தான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். ஆனால் ஒர்த் டு லூஸ் அப்படின்னு தெரியுது. அன்னைக்கு நான் அதெல்லாம் லூஸ் பண்ணலன்னா இந்த இடத்துக்கு நான் வந்து நின்று பண்ணேன்னு சத்தியமாக தெரில. அதனால பரவாயில்ல, எனக்கு திருப்பி எல்லாம் கிடச்சிரும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது என்னன்னா, அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க எல்லாருமே, அது வந்து சும்மா ஒரு வீடியோக்காக அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது அவ்வளோ உண்மை. நான் என்னன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பிளைண்டாக வந்தேன். வந்துட்டு எனக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி ஒன்றுமே தெரியவே இல்லை. ப்ரிலிம்ஸ் ஒன்றுமே கிளியர் ஆகலை. மார்க் பார்த்தீங்கன்னா 100க்கு 15, 20. என்னடா இது ஒன்றுமே புரியல, தலையும் புரியல வாலும் புரியலன்ற மாதிரி தான் இருந்தது. நீங்கள் இந்த இது வீடியோவில் பார்த்துருக்கலாம். அவர் தோனி என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு குரூஷியலான ஸ்டேஜில் குரூஷியலான டிசிஷன் எடுப்பார். அவரோட நோக்கம் எப்படி இருக்குன்னா, ஒரு லாஸ்ட்டாக ஒரு சேஸ் பண்ணி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6 பால் இருக்குது, மினிமம் 2 தான் அடிக்கணும். மொதல் 3 பால் பவுலர் விட்டுருவாங்க, 6 விட்டுருவாங்க. ஆனால் அவர் மனசில் என்ன இருக்குன்னா, அடுத்த 3 பாலை நான் அவர் எப்படி நான் போட வைக்க போகிறேன், அங்கே தான் மேட்சை திருப்புவார் அவர். அதே தான் நான் சொல்கிறேன், 6 பால் 6 எக்ஸாமு, மொதல் rrb clerk, rrb PO எதுவுமே எனக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் நான் sbi PO அடுத்த அந்த 2 பாலை நான் எப்படி கொண்டு போய் என் கோல் அச்சீவ் பண்ண போகிறேன், அதை நான் கண்டிப்பாக அந்த வீடியோலேருந்து பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். அந்த இடத்துல ஒரு நாமுத்துக்குமாரோட லைன் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். வேலை இல்லாதவர்களின் பகலும் நோயாளிகளின் இரவும் நீளமானவை. சரிங்களா? நாளைக்கு நம்மளே இருப்போமா தெரியாது, நம்ம கவலைகள் மட்டும் நம்மளோட இருந்துட போகிறதில்ல. அதனால டைம் எல்லாத்தையுமே ஹீல் பண்ணும். இன்னைக்கு போட்டு வருத்திக்கிட்டுலாம் கிடக்காதீங்க, காலம் எல்லாத்தையும் தானாக அதுவே சரி பண்ணிடும். அதை நான் வந்து ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறேன் நான் அதை. அப்புறம் லாயல் ஃப்ரெண்ட்ஸு என்னன்னா, நம்ம என்ன பண்ணுறோன்னே தெரியாது அவங்களுக்கு. ஒரு இடத்துல யோசிப்பானுங்க, மாப்பிள்ளை நீ பண்ணுறா நான் பார்த்துக்கிறேன், நான் உன் கூட இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி இன்ஸ்டியூட் ஆகட்டும், எங்கள் ஏரியா பசங்க ஆகட்டும், எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தாங்க. இவன் போயிட்டானே இவனுக்கு கிடச்சிருச்சேன்னு சொல்லி எந்த ஒரு வருத்தமும் பட்டதில்லை. லாஸ்ட்டாக அந்த வீடியோ எடுத்து முத கொண்டு கூட என் ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல தான் எடுத்து கொடுத்தானுங்க. அவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பானுங்க என் மேலே. என் ரூம் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே உட்காந்துருக்கானுங்க, கார்த்தி, சுகுமார் எல்லாம் உட்காந்துருக்காங்க. நாங்கள் 6 பேர் இருந்தோம், 3 பேர் நாங்கள் கிளியர் பண்ணி வந்துட்டோம். கண்டிப்பாக என் சார்பாக அடுத்த வருஷம் கண்டிப்பாக அதுலேருந்து ஒருத்தன் வந்து பேசுவான், நான் உங்களை பார்த்துக்கிறேன்டா, கண்டிப்பாக நீங்கள் படிக்கிறது எல்லாமே நான் கண்டிப்பாக பார்த்துக்கிறேன்டா. இன்னொரு லைன் சொல்கிறேன், a good future needs some bad memories. ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு மெயினாக இருக்கிறதே வந்து பல கேடுக்கிற தரைக்க நினைவுகள் தான். ஏன்னா எல்லாமே நல்லா நடந்துட்டா நமக்கு அதில் நினைவுகள் எதுவுமே இருக்கவே இருக்காது. நம்ம சாதா ஒரு படம் பார்க்குற மாதிரி தான், 2.5 மணி நேரம் படம் தான். அது போர் அடிக்காமல் இருக்க எவ்வளோ வில்லன், எவ்வளோ லவ், எவ்வளோ காமெடி வருது. நம்மளோட ஆவரேஜ் ஸ்பேன் 70 வருஷம். அப்புறம் இதெல்லாம் நமக்கு ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு 1000 வில்ல வருவான், 1000 லவ் வரும், எல்லாமே வரும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். இதை வந்து தளபதி அந்த வாய்ஸில் சொல்லியிருக்கணும், நான் சொல்கிறேன் அவருக்கு பதில் உங்களுக்கு. ரெண்டாவது வந்து டோர் ஓப்பனிங் தியரின்னு ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக என்னன்னா, நமக்கு லைஃப்பில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகி போகுது அப்படின்னா இன்னொரு டோர் நம்ம கண்டிப்பாக ஓப்பன் ஆகிருக்கும். அது எக்ஸாம்னாலும் சரி, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பீட்ரே பண்ணாங்களா எதுனாலும் சரி, ஒன்று இல்லைன்னா ஒன்று கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அது இருக்கிறதுனால மட்டும்தான் நமக்கு இது கிடைக்காம போகுது. என்னோட இதுவும் அப்படிதான், rrb கிளர்க்கு கிடைக்கல. ஆனால் நான் வந்து ஃபீல் பண்ணேன், என்னடா நம்ம கிடைக்காம போயிடுச்சு, சின்ன எக்ஸாம் இதே நம்ம கிடைக்காம போயிடுச்சு. ஆனால் நான் என்னோட முயற்சி என்றைக்குமே நான் கை விடவே இல்லை. அது இல்லைன்னா என்ன, இந்த எக்ஸாமை நான் தட்டி தூக்குறேன் அப்படின்றது மட்டும்தான் என் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அது தினம் தினம் உங்கள் நாள் ஓடிக்கிட்டே இருக்கணும். உங்கள் நைட்டு தூங்கும் போது உங்கள் மனசில், அப்போ நான் மட்டும்தான் அச்சீவ் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து என்னோட மெயின் பில்லர், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா பேஸ்மெண்ட்டு பில்லரு ரெண்டு மட்டும்தான் வந்து ரொம்ப முக்கியம். அதில் இருந்தது வந்து எங்கள் அம்மாவும் நைனாவும் தான். அவங்கள என்ன, அம்மா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஹெட் மாஸ்டரு, எங்கள் நைனா வந்து HR mine to NLC foreman, central government employee. நான் எங்கள் குடும்பத்தில் மூணாவது கவர்மெண்ட் செக்டர் எம்ப்ளாயி. அதை நான் பெருமிதமாக நினச்சிக்கிறேன். எனக்கு அடுத்து என் தங்கச்சி இருக்கா, கண்டிப்பாக அவளும் இந்த ஸ்டேஜில் வந்து ஏறுவான்னு நான் நம்புகிறேன். என்னன்னா ஒரு ஃபங்க்ஷன் போனால் எல்லாரும் கேட்பாங்க, என்னடா இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கியே, என்ன எப்போ தான் போக போகிற என்னதான்ட்டு. நான் அவங்களுக்கு ரெஸ்பாண்டே பண்ணவே மாட்டேன். எங்கள் அம்மா இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, என்ன சொல்லிடுவாங்கன்னா, அவன் படிக்கிறான், அவன் படிக்கட்டும், அவனுக்கு தெரியும், அவன் இது பண்ணினான், அவங்களாவே என்னை சப்போர்ட் பண்ணி கொண்டு போய் விட்டுருவாங்க. என்ன அந்த இடத்துல பேசவே விட மாட்டாங்க. நீ படி, நீ பண்ணு. ஏதாவது ஒரு எக்ஸாமில் மார்க் வரலன்னா எங்கள் அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன். அவங்க தான் வந்து ஃபுல்லாக பட்ரா பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பெரிய அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை, படி, கண்டிப்பாக கிடைக்கும், முயற்சி பண்ணால் யாருக்கும் எதுவும் கிடைக்காம இருந்ததா சரித்திரமே கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க என்னை எப்பயுமே மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். இந்த மாதிரி அம்மாலாம் ரொம்ப மென்டல் சப்போர்ட் ரொம்ப அதிகம். நைனாவா அந்த மாதிரி தான், எதுவுமே என்றைக்குமே விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்கன்னு லாஸ்ட்டாக சொல்லி முடிக்கிறேன். கடைசி வரை போராடு, ஏனென்றால் உனக்கான வெற்றி கடைசி வரியில் கூட எழுதப்பட்டிருக்கலாம். என் தலைவன் எவ்வழியில் அவ்வழியில வெற்றிக்கு ஆடவும் செய்யாதே, தோல்விக்கு வாடவும் செய்யாதே. எங்கள் அப்பா அம்மாவை வந்து மேடை கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன்.
திரு சுரேந்திரகுமார் அவர்களின் பெற்றோரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எனது மகன் சுரேந்தர்குமார் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த Suresh IAS அகாடமியின் அவர்களுக்கும் ராஜா சார் அவர்களுக்கும் எனது கோடான கோன்றியை நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர் குடும்பமும் எல்லா வல்ல இறைவன் அருளால் நீண்ட ஆயுளுடனும் வாழ வேண்டி விடைபெறுகிறேன்.
வெற்றியாளர்களின் வெற்றி விழாவிற்கு வருகை தந்திருக்கும் இந்த சுரேஷ் நிறுவன அகாடமி அவர்களுக்கும் அதில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் இதில் வருங்கால state government staffs and central government ஸ்டாஃப்ஸை உருவாக்கி அளித்திருக்கும் நிறுவனமும் அவர்களுக்கு அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தன்னுடைய குழந்தைகளை வந்து ரொம்ப சொகுசாக வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏசி ரூமில் இருக்கணும், நம்ம குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த, அதாவது ஃபாஸ்ட்டாக போய் கொண்டுட்டு இருக்க இந்த காலத்தில் இந்த சுரேஷ் அகாடமி நிறுவனமானது மாணவர்களை எல்லாரையும் வருங்கால ஒரு வெற்றியாளர்களாக உருவாக்கி தந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து மிகவும் நாங்கள் வந்து நன்றி கடன் பட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த மாணவர்களுக்கு என்ன நான் ஒரு அட்வைஸ் பண்ணுறேன்னா, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கடின உழைப்பு, இது எல்லாத்தையும் மாணவர்கள் வந்து மீண்டும் மீண்டும் நீங்கள் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு வெற்றியாளர்களாக வரலாம் என்று நான் ஆண்டவனிடம் பிரார்த்திக்கிறேன். இந்த நிறுவனத்திற்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Suresh IAS Academy, வெற்றியின் முகவரி.